பெற்றோர்கள் ஒரு குழந்தைய குழந்தையா வளர்க்கணும், மழலையை ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. மழலை பேசுகிற குழந்தைய அந்த மழலை பேசி ரசித்தா தான் அது ரசிக்க முடியும். மழலை நம்ம இப்போ இன்றைக்கி என்னதுன்னா, இந்த மழலை பேசுகிற குழந்தைய போய் நம்ம வந்து ஒரு 40 வயசு 50 வயசு பொம்பளை மாதிரி பேச வச்சு அந்த அது வந்து அது ரசனை சொல்ல முடியாது. அது வந்து அது ஒரு கொடூரம்னு சொல்ல முடியாது. என்னால் நான் இது கூட ஒரு ஒரு சிசு கொலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது கூட ஒரு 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 வன்முறை தான் அது. ஆனால் இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. யாரும் குழந்தைய குழந்தையா பார்க்குறதில்ல. அவங்க அவங்க ரேஞ்சுக்கு தான். ஒரு 30 வயசு லேடினா அவங்க வயசுக்கு அந்த குழந்தைய எதிர்பார்க்குறாங்க. 45 வயசு ஆம்பளைன்னுறான் இந்த பையனை அவன் அவன் ரேஞ்சுக்கு எதிர்பார்க்குறான். அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை இருக்குன்னு நினைக்கிறாப்புல. 40 வயசு ஆம்பளை எண்ணத்துக்கு எப்படி 4 வயசு பையன் இருப்பான். இன்றைக்கி ரொம்ப அது அந்த டிவி ஷோஸு, குழந்தைகளை வச்சு பண்ணுற ப்ரோக்ராம் இதெல்லாம் பார்க்கும்போது சிலர் ரசிக்கிற மாதிரி இல்லை. அது வந்து ஒரு ஒரு பாட்டு பாட்டு தான் ரசிக்க முடியுது, ஒரு டான்ஸ் ஆடுனா ரசிக்க முடியுது, ஒரு மழலையாக இருக்குன்னா ரசிக்க முடியுது. இப்போ ஸ்கூல் ட்ராமாலாம் போடுவாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து இந்திரா காந்தி வேஷம் போடுங்க. அது இந்திரா காந்தி வேஷம் போட்டாலும் சரி, ஜெயலலிதா வேஷம் போட்டாலும் சரி, எம்ஜிஆர் வேஷம் போட்டாலும் சரி, நம்ம குழந்தைய பார்த்து ரசிப்போம் அதை. ஆனால் இப்போ என்னென்னா இந்திரா காந்தி ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க, ஜெயலலிதா ரேஞ்சுக்கே பேசணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி முடியும்? அது வந்து அப்போ குழந்தைத்தனத்தை நம்மளே கொன்றோம். அதைத்தான் நம்ம டைரக்டர் வந்து இதில் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து என்னை பொறுத்தவரையும் நல்ல பெற்றோர்கள், ஒரு பொறுப்பான பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். அது உண்மை குழந்தையோட பார்க்கணும். இந்த படத்துக்கு A certificate ஆமாம், அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஏன்னா இது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படத்துக்கு போய் A certificate கொடுத்துட்டாங்க. அது ஆக்சுவலாக இன்னும் ஒரு 4-5 கட்டு கொடுத்துட்டு யூஏ கொடுத்துருக்கலாம். அது அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம குடும்பத்தோட பார்க்கணும். அப்படி ஒரு படத்தை கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த வாழ்த்துக்கள்.
டேரக்டர் சார், அவரே வந்து டிவி ஷோவில் வந்து வந்திருக்காரு, அனுபவப்பட்டு தான் வந்திருக்காரு. அது வந்து அந்த டோட்டலாகவே அந்த படத்தில் வந்து இருக்கிற கண்டென்ட் டோட்டலாகவே உடச்சிட்டாரு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வெறும் ஸ்கூலில் விட்டால் வீடுன்னு இருந்தாங்க. இப்போ வந்து விளையாட்டுலாம் போய் வெறும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க, தனியார் பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க. அவங்களும் ரோபோட் மாதிரி இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாமே வந்து சதுர விட்ட ஜல்லிக்காயின் மாதிரி இருக்காங்க சந்தோஷமா. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
அவர் படத்திலே சொல்லியிருக்காரு, நம்ம படிக்கும்போது நம்மளே இப்போ படிக்கும்போது படிக்கிற காலத்தில் என்னவோம், ஸ்கூல் விட்டால் பசங்களும் விளையாடுவோம், போய் கபடி விளையாடுவோம், ஃபுட்பால் விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம். அப்புறம் நம்ம போய் குளத்துல போய் 5-6 பசங்க போய் சேர்ந்து போய் குளத்துல குதிச்சு விளையாடுவோம், மரம் ஏறுவோம், மாங்காய் பறிப்போம். எப்படின்னா எல்லாமே உடம்புல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிவாக இருந்துச்சு. இப்போ அது போச்சு. ஸ்கூலில் போகணுன்னு அப்படியே தூக்கி போட்டு ஒன்று வேன்லேயோ எதுலேயோ அது நாய் வேண்டு அடைச்சி போடுவாங்களா, அந்த மாதிரி மொத்தமாக அடைச்சி கொண்டாந்து வீட்டில் இறக்கிட்டு போயிடறாங்க. அது இன்னொன்று, ஸ்கூலு 9 மணிக்குன்னா 7 மணிக்கு வீட்டு வாசலில் வேன் வருது. சில குழந்தைலாம் 1.5 மணி நேரம் வேன்லேயே ஸ்கூலுக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணுது. இதெல்லாம் இப்போ நம்ம அது பார்க்குறது. அதனால் ஸ்கூல் போய்ட்டு இங்கே வீட்டுக்கு வந்தால் செல்ஃபோன், டிவி ஷோ, அது ஃபிசிக்கல் போச்சு. மனிதரோடு மனிதர்கள் பழகுறது பேசுறது குறைஞ்சி போச்சு. குழந்தைகள் இல்லை, புருஷன் பொண்டாட்டியே பேசிக்கிறது இல்லை. இப்போது சொந்தக்காரங்க 4 பேர் தான், 4 பேர் 4 4 ஃபோனை வச்சுட்டு மூலையில் உட்காடுறாங்க. இப்போ நிறைய இடத்த பார்க்கணும். இப்போ இந்த செல்ஃபோன் வந்து குடும்ப உறவுகளையே சிதைச்சிருச்சு. முன்னாடி அதை மாமியாருக்கு இப்போ எதிரி மருமக, மருமகக்கு எதிரி மாமியார்னு சொல்லுவாங்க குடும்பத்தில். இப்போ அது இல்லை. இன்றைக்கி மாமனாருக்கு, மாமியாருக்கு, மருமகளுக்கு, மருமகனுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே குடும்பத்தில் ஒரே எதிரி செல்ஃபோன். அதுதான் இன்னைக்கு குடும்ப உறவே சிதைச்சிக்கிருக்கு. அதே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்போல்லாம் நம்ம எப்படி விளாண்டோம், இப்போ அதை போச்சேன்ட்டு. அதனால் குழந்தையில இருக்க விட்டால் தான் உடம்பு உள்ளத்துக்கும் ஆரோக்கியம், உடம்புக்கும் ஆரோக்கியம். இதெல்லாம் நம்ம வந்து அழகாக ஒரு இடத்த சொல்லுவார், என் பொண்ணு என் பொண்டாட்டி தான் கொன்னுட்டாங்கிறான். அதில் 1000 விஷயங்களா ஒரு டைலாக்ல அவ்வளோ கதையே அடங்கிருச்சு அதில். அப்புறம் அது தெளிவுபடுத்தும் போது தான் அந்த அம்மா பண்ண என்ன தப்பு, அந்த அம்மா தான் குழந்தைய இருக்க விடலை. அது ஃபேமஸ் ஆகணும். நல்லா சொன்னார், டிவிலையும் எல்லாம் ஃபேமஸ் ஆகணும்னா கொலை பண்ணாலும் நாளைக்கு பேப்பரில் ஃபோட்டோ வரத்தான் போகுது, ஒரு குழந்தை கற்பழிச்சாலும் ஃபோட்டோ பேப்பரில் வரத்தான் போகுது. புகழும்னு நல்ல புகழ் இருக்குல்ல, எப்படி காதலில் நல்ல காதல் கள்ள காதல்னு சொல்கிறோமோ, அதில் புகழ்லையும் நல்ல புகழ் கெட்ட புகழ் இருக்குது. கெட்ட புகழ் தேவையில்லை. இந்த கெட்ட புகழில் ஒன்று எப்படி இது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதில் புகழடைகிறவன் இருக்கான்ல, அதெல்லாம் எவ்வளோ நாசமாக போன ஒரு அயோக்கியத்தனமான ஒரு புகழ் அது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு புகழ் வேணுங்கிறதுக்காக அதை வேற ரூட்டில் கொண்டு போயிடக்கூடாது. அதாவது நாளைக்கு என்ன வேணாலும் போகலாம், நாளைக்கு குழந்தை உயிரை போச்சுதுல. ஒரு 25 வயசில் தெரிய வேண்டிய விஷயத்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் 25 வயசில் 22 வயசில் தெரிய வேண்டிய ஒரு விஷயத்த ஒரு 6 வயசு குழந்தைக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாமல் இன்னொரு கேட்க போய் குழந்தைய அது வாழ்க்கை நாசம் போச்சு. அந்த கதை அது அதில் hotspot கதையே தான். அதனால் இது வந்து இவரை அங்கேருந்து வந்திருந்தாலும் எப்பவுமே அனுபவங்கள் பேசும். எப்போ என்னைக்கு அனுபவம் சொல்கிறது தான் உண்மை, அனுபவம் சொல்கிறது தான் சத்தியம். அப்போ நம்ம ஒரு விஷயத்தில் அடிபட்டு பாதிக்கப்பட்டு ஒரு அனுபவிச்ச ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதில் 100% உண்மை இருக்கும். இவர் வந்து அதை கடந்து அந்த அனுபவத்தில் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதனால் 100% இவர் சொல்கிற விஷயம் நல்ல விஷயம்.